ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீண்ட நேரமாக உன்னிடம் பேசுவதற்காகவே உன் அப்பா நான் தவம் இருக்கின்றேன் தங்கமே. உன்னை காப்பாற்ற வந்த என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்பதை நீ பார்க்காதே. உனக்கு களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்துள்ளாய் என்பதை கவனி. உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்பதை யோசி. அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்முறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார் தங்கமே. இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நீ நிச்சயம் வெற்றி பயணத்தை நோக்கி நகர்கிறாய் என்றுதான் அர்த்தம். உன்னில் நான் இருக்கின்றேன் என்பதை முதலில் தீர்க்கமாக நம்பு. நிச்சயம் உன்னை உயர்த்தி நான் வாழ வைப்பேன். நீ உன் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைத்தாய்? நிச்சயம் அதிலிருந்து உனக்கு நான் விடுதலை அளிப்பேன். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவது இல்லை. அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக நீ அதில் கீரிடம் எய்துவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்க போகின்றாய்? அவற்றை விட்டுவிடு. புத்துணர்வுடன் வாழ பழகிக்கொள். செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய். அதற்கான பலன் நிச்சயமாய் உன்னை தேடி வரும். உன் கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். உன் கண்ணீர் என் கண்ணீர், உன் வலி என் வலி. நிச்சயமாக உன்னுடைய வலிகளை நான் நிவர்த்தி செய்வேன். அதற்கான மருந்தையும் நானே அளிப்பேன். நீ ஜெயமாக நிம்மதியுடன் வாழ்வாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் இருப்பேன். உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்றுதானே என்னிடம் நீ வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை விட நான் உனக்கு கொடுக்கவிருக்கும் வாழ்க்கை மிகவும் இனிமையானதும்.
உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லை இல்லாதது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலகி செல்ல மாட்டேன். உனக்கு வரும் அனைத்து ஆபத்துகளில் இருந்தும், பிரச்சனைகளில் இருந்தும், கஷ்டங்களில் இருந்தும் உன்னை முழுமையாக நான் காப்பாற்றுவேன். நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷமான குழந்தை. உன்னை மீண்டும் மண்ணில் எரிய நான் விடமாட்டேன் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.